MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது கூகுள் பிளே ஸ்டோரில் வந்துள்ள ஒரு புதிய அம்சத்தை பற்றி பார்க்கலாம். இனி கூகுள் பிளே ஸ்டோரில் அரசு செயலிகளை டவுன்லோடு செய்யும் போது மறக்காம இதை செக் பண்ணுங்க. ஏன் பார்க்கலாம். கூகுள் நிறுவனம் தொடர்ந்து பல்வேறு புதிய முயற்சிகளை செயல்படுத்தி வருகிறது. குறிப்பாக இந்நிறுவனம் கொண்டு வரும் ஒவ்வொரு வசதிகளுக்கு நல்ல வரவேற்பு உள்ளது. இந்நிலையில் பிளே ஸ்டோரில் ஒரு புதிய அம்சத்தை கொண்டு வந்துள்ளது கூகுள் நிறுவனம். இது குறித்து விரிவான தகவல்களை இப்போது பார்க்கலாம். அதாவது, போலி செயலிகளை மொபைலில் இன்ஸ்டால் செய்தால் அவை உளவு பார்ப்பது முதல் தனிப்பட்ட தரவுகளை களவாடுவது வரை விபரீதங்களுக்கு வழிவகுக்கும். ஆனாலும் கூகுள் பிளே ஸ்டோரில் இது போன்ற போலி செயலிகளை கட்டுப்படுத்த பல வகையிலும் கூகுள் நிறுவனம் முயன்று வருகிறது. இந்த நிலையில் அரசு மற்றும் அரசு நிறுவனங்களின் செயலிகள் மத்தியில் ஊடுருவலை தவிர்க்க புதிய ஏற்பாட்டினை செய்துள்ளது கூகுள் நிறுவனம். அதாவது, அரசு நிறுவனங்களின் செயலிகளுக்கு கீழே கவர்மெண்ட் என்ற அடையாளத்தை தற்போது கண்டுகொள்ளலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இனி அரசு சார்ந்த மேடார், டிஜிலாக்கர் மற்றும் எம் பாரிவாகன் போன்ற முக்கியமான செயலிகளை தேடும்போது அதன் கவர்மெண்ட் என்ற ஐகானை உறுதி செய்து கொள்வது நல்லது. அதுவும் ஐகானை கிளிக் செய்யும் போது வரும் பாப் அப் இந்த செயலி அரசு நிறுவனத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது என்பது சரிபார்க்கப்பட்டுள்ளது என்ற தகவலை கொண்டிருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது, எப்போதுமே கூகுளின் பிளே ஸ்டோரில் செயலிகளை டவுன்லோடு செய்யும் முன்பு அதன் பாதுகாப்பு குறித்த சான்றையும் சரிபார்ப்பது நல்லது. குறிப்பாக இதன் மூலம் பாதுகாப்பற்ற மற்றும் போலிகளை பயனர்களை தவிர்த்து விடலாம். இப்போது கூடுதல் அம்சமாக அரசின் செயலிகளை தனி பேட்ச் அடையாளம் மூலம் எளிதில் கண்டுகொள்ள முடியும். பொதுவாக அரசு வழங்கும் செயலி என்றதும் சாமானியர்கள் மத்தியில் அதன் மீதான நம்பகத்தன்மை சற்று அதிகமாக இருக்கும். போலி ஆஃப் என்று தெரியாது. அது கோரும் தகவல்களை அளிக்கவும் இணைப்புகளை கிளிக் செய்யவும் அதிக வாய்ப்பு உள்ளது. எனவே பிளே ஸ்டோரில் செயலிகளில் அரசின் செயலிகளை தனித்து அடையாளம் காட்டுவது கூடுதல் அவசியமாகிறது. இந்த நிலையில்தான் இந்தியாவில் உள்ள கூகுள் பயனர்களுக்கு பிளே ஸ்டோரின் புதிய அப்டேட்டாக இந்த பேட்ச் சரிபார்ப்பு சேர்க்கப்பட்டுள்ளது. இந்தியா மட்டுமன்றி 14 நாடுகளைச் சேர்ந்த சுமார் 2000 செயலிகள் இவ்வாறு பேட்ச் அனுகூலத்துடன் கிடைக்கின்றன.
குறிப்பாக இந்த புதிய அம்சம் மிகவும் பயனுள்ள வகையில் இருக்கும். அதேபோல் ஏமாற்று பேர்வழிகளின் வலையில் சாமானியர்கள் சிக்காதிருக்கவும் இந்த ஏற்பாடு உதவும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் சமீபத்தில் கூகுள் நிறுவனம் தனது ஆண்ட்ராய்டு பயனர்களுக்கு ஃபைண்ட் my device என்ற புதிய அம்சத்தை அறிமுகம் செய்தது. கூகுள் அறிமுகம் செய்த ஃபைண்ட் my device அம்சம் மூலம் ஆண்ட்ராய்டு பயனர்கள் தங்களின் காணாமல் போன சாதனங்களை எளிதில் கண்டறிய முடியும். காணாமல் போகும் போன்கள், ஹெட்போன்கள் போன்றவற்றை கண்டுபிடிக்க இந்த அம்சம் பயன்படும் என்று கூகுள் நிறுவனம் தெரிவித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்த ஃபைண்ட் my device அம்சம் முதல் கட்டமாக அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளில்தான் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. விரைவில் இந்தியாவிலும் அறிமுகம் செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆண்ட்ராய்டு சாதனம் ஆஃப்லைனில் இருந்தாலும் கூட இந்த அம்சம் சீராக இயங்கும் என்று கூறப்படுகிறது. அதுவும் ஆப்பிள் ஃபைண்ட் my device போன்றே கூகுளின் ஃபைண்ட் my device Bluetooth சிக்னல்களை கொண்டு காணாமல் போன சாதனங்களை கண்டறியும் என்று கூறப்படுகிறது. அதேபோல் இதன் மூலம் அருகாமையில் உள்ள ஆண்ட்ராய்டு சாதனங்களில் இன்டர்நெட் இணைப்பு இல்லை என்றாலும் கூட கண்டறிய முடியும் என்ற தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சரி நேயர்களே, மற்றும் ஒரு பயனுள்ள தகவல்களில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.